4 மணி நேரம் விட்டீங்கன்னா ஃப்ரீயாக பார்க்கலாம். உட்காந்துட்டு.
சரி, விஸ்வநாதன் கூப்பிட்டு போயிட்டார்ல.
கால்
அதனால அவங்க கடைசி கட்டத்துல இதெல்லாம் சொல்றது வந்து வேடிக்கையா இருக்குதான். இன்னைக்கு வந்து இங்க வள்ளிமலை ஸ்ரீ சுப்பிரமணிய சாமி திருக்கடும் போட்டின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். அதுதான்
ஆனா டைம்ஸ் now சர்வேலையோ இல்லை my axis அது சி ஓட்டர் சர்வேலாம் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா கோயம்புத்தூர்ல நாங்க ரொம்ப உறுதியா இருக்கோம், நிச்சயமா நாங்க ஜெயிப்போம்.
எம்பிபிஎஸ் கூட சொல்லியிருக்காரு, கன்ஃபார்ம் வின் பண்ணுறாரு அப்படின்னு.
ஆமா, பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிக்காரங்களே அங்க இருக்கக்கூடியவர்களே வந்து தனிப்பட்ட முறையில வந்து அண்ணாமலை அவர்கள் தான் ஜெயிப்பாங்க. ஏன்னா மக்கள் வந்து கோயம்புத்தூர்ல அவர் ஜெயிச்சு மத்திய அமைச்சர் ஆனார்னா வளர்ச்சி திட்டத்துக்கு பயனுள்ளதா இருக்கும், புது புது திட்டங்கள் கொண்டு வருவாரு, மத்திய அரசு கிட்ட இணக்கமா இருந்து பல வளர்ச்சி திட்டங்கள் கொண்டு வருவோம்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தேர்தல் சமயத்துல நாங்க வந்து 500 நாட்கள்ல நிறைவேற்றக்கூடிய 100 வாக்குறுதிகள் அப்படின்னு ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்திருந்தோம் கோவை தொகுதிக்கு மட்டும். எதிர்க்கு நின்ன திமுகவோ அதிமுகவோ நாம் தமிழர் கட்சியோ அந்த மாதிரி ஒரு மக்களை கவரக்கூடிய வகையில ஒரு தேர்தல் அறிக்கையோ திட்டங்கள் குறித்தோ எந்த விளக்கமுமே அவங்க சொல்லலை. அதனால மக்கள் மிக தெளிவாக இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் வந்தா மட்டும்தான் கோயம்புத்தூர் பின்தங்கி இருக்கக்கூடிய நிலை, கடந்த 10 வருஷமா பெரிதாக வளர்ச்சி திட்டம் இல்லாம முடங்கி இருக்கிறதுக்கு வந்து ஒரு விடிவு காலம் கிடைக்கணும்னா அண்ணாமலை அவர்கள் தான் வரணுன்றதுல மிக தெளிவா இருக்காங்க. நிச்சயமா குறைந்தபட்சம் 5 லட்சம் வாக்குகளை வாங்கி மிகப்பெரிய வெற்றியை அண்ணாமலை பெறுவார். அதுல நாங்க உறுதியா இருக்கோம்.
Thank you sir.
கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி குறைந்தபட்சம் 350 இடங்கள் இந்தியா முழுக்க வெல்லும்னு. காங்கிரஸ் கட்சி வந்து எதிர்கட்சி அந்தஸ்து போன 2 தேர்தலில் கிடைக்கல, இந்த தேர்தலையும் கிடைக்கிறது வந்து மிக கடினமாக தான் இருக்கும் அப்படின்றது தான் கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்கின்றன. இவங்க வந்து வெறும் ஊடகத்துல மட்டும் அரசியல் பண்ணி ஆட்சிக்கு வந்துடலாம் இண்டி கூட்டணி அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா களத்துல வந்து மக்களுடைய விருப்பம் வந்து மாறா இருக்கு. குறிப்பா தென்னிந்தியாவிலே பார்த்தீங்கன்னா கேரளா, தமிழ்நாட்டெல்லாம் இடங்களை வெல்லப் போகிறோம். கர்நாடகால குறைந்தபட்சம் 22லிருந்து 24 இடங்கள் 28க்கு, தெலுங்கானால சமீபத்துல 6 மாதத்திற்கு முன்னாடி நடந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தது. ஆனா அந்த மாநிலத்துல கூட இருக்கக்கூடிய 17 இடங்கள்ல குறைந்தபட்சம் 12 இடங்களை பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கும் அப்படின்னு கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்லியிருக்கு. ஆந்திர பிரதேசத்துல வந்து கடந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி ஒரு இடம் கூட வெல்லவில்லை. ஆனால் இன்று நடைபெற்றிருக்கக்கூடிய தேர்தலில் 25 இடங்கள்ல குறைந்தபட்சம் 22 இடங்கள்ல ஜெயிப்போம் அப்படின்னு கருத்து கணிப்புல வந்திருக்கு.
அது போக யூனியன் டெரிட்டரிகளாக இருக்கக்கூடிய தென்னிந்திய பகுதியில் அந்தமான் நிக்கோபார், புதுச்சேரி, கோவா இந்த 3 யூனியன் டெரிட்டரியில் இருக்கக்கூடிய 4 இடங்கள்லையுமே பாரதிய ஜனதா கட்சி உறுதியாக ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு நம்பிக்கை இருக்கு. ஆகையால இந்தியா முழுக்க மட்டும் இல்லாமல் தென்னிந்தியாவிலுமே நம்பர் 1 கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி வரப்போகுது. ஆக மொத்தம் இண்டி கூட்டணி வந்து இந்தியா முழுக்க மிகப்பெரிய படு தோல்வியை தான் சந்திக்க போகுது. அவர்களை வந்து எதிர்க்கட்சியாக கூட அமர வைப்பதற்கு இந்திய மக்கள் விரும்பவில்லை அப்படின்றது தான் நாளான்னைக்கு நம்மளுக்கு வரக்கூடிய ஆக்சுவல் ரிசல்ட்லையும் அது வந்து தெரிய போகுது அப்படின்றது தான் எங்களுடைய கருத்து.
சார், ஆனால் இந்திய லெவலில் வந்து எல்லா இதுலேயும் வந்து பிஜேபி தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் தமிழகத்தில் வந்து 39 தொகுதியிலும் திமுக தான் கூட்டணி, திமுக கூட்டணி வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே, தமிழகத்தில் உங்களுடைய நிலைப்பாடு?
இல்லை, தமிழகத்திலும் நிச்சயமாக நாங்கள் வந்து கணிசமான இடங்களை வெல்வது மட்டும் இல்லாமல் குறைந்தபட்சம் 20% மிக கம்மியாகாமல் வாக்குகளை வாங்குவது, 6 இடங்களை பாரதிய ஜனதா கூட்டணி வெல்வதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது.
அது எந்தெந்த தொகுதின்னு சொல்ல முடியுமா?
குறிப்பாக கோயம்புத்தூர், திருநெல்வேலி, நம்ம இங்கே இருக்கக்கூடிய வேலூர், அப்புறமா தருமபுரி, தேனி, ராமநாதபுரம் போன்ற தொகுதிகளில் மிக பிரகாசமான வாய்ப்புகள் இருக்குது. கடந்த தேர்தலில் வந்து நம்மளோட வந்து இங்கே வந்து ஒரு இடங்கள் கூட வெல்ல முடியவில்லை. அதுவும் இல்லாமல் இந்த தேர்தலில் அதிமுகவோட கூட்டணி இல்லாமல் தனியாக பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் ஒரு மெகா கூட்டணியை வந்து உருவாக்கியிருக்கோம். பாமக, தமாக போன்ற கட்சிகள் பல கட்சிகளை இணைத்து. ஆகையால் தமிழக அரசியல் வரலாற்றில் இந்த 3வது கூட்டணியாக இன்னைக்கு உருவெடுத்திருக்கப்படுது. நாளைக்கு ஆட்சி மாற்றம் வரைக்கும் வளர்வதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இப்போ வரக்கூடிய தேர்தல் முடிவுகளை மக்கள் பார்ப்பார்கள் அப்படின்னு நம்பிக்கை இருக்கு. அண்ணாமலை அவர்கள் தலைமையில் 2026 தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி பெறுவோம் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
ஓகேவா?